வணக்கம் நண்பர்களே, டாக்டர் பாலகிருஷ்ணன் கோவையிலிருந்து இந்த பதிவு. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்து கொண்டு வாருங்கள். இப்போ அஸ்ட்ராலஜர்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டெத்தான ஜாதகத்தை கொடுத்து கேட்பாங்க. ஆனால் அது மாதிரி கேட்கக்கூடாது, தப்பு. அது ரொம்ப வந்து அப்சல்யூட்லி ராங். ஏட்டிக்கு போட்டியான ஆட்கள்லாம் இருப்பாங்க. சரி, அந்த மாதிரி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு சில நபர்களையோ சில விஷயங்களையோ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு சிவியரிங், ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படும். அந்த மாதிரி இறைவன் உங்களுக்கும் அந்த சிம்டம்ஸ் வந்து கொடுப்பார். ஏன்னா இது இறை சார்ந்த விஷயம்தானே. இது எல்லாமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா வந்து கடவுள் சார்ந்த விஷயந்தான் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிரான்சிட். அந்த டிரான்சிட்டில் பார்த்தீங்கன்னா அவர் யாரை பற்றி கேள்வி கேட்குறாரோ அதுக்கு உண்டான பிளானட்ஸ். உதாரணமாக தகப்பனாரை பற்றி கேட்டாங்க அப்படின்னா அந்த பிளானட்ஸ் வந்து டெபிலிட்டேட்டட் ஸ்டேட்டஸில் இருக்குது, அதாவது நீசமான தன்மையில் இருக்கும். ஏன்னா அப்படி தான் ஒருத்தருக்கு ஒரு லேடியோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இறந்துட்டாருங்கிறது தெரியும். அவங்கள பார்த்து பேசிகிட்டு இருக்கப்ப அந்த டைமில் டிரான்சிட்டில் பார்க்குறப்ப அது அவர் இறந்ததை காட்டுது. அவருடைய கணவர் இறந்துட்டார், செவ்வாய் வந்து நீசமாக இருக்கிறது. ஓ அடே அப்போ இறைவன் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான வழியை காட்டுறாரு. அதே சமயத்தில் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஹாரஸ்கோப் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஒரு ஹாரஸ்கோப்பு கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு லக்னம்னு இருக்கும், அதுக்கு உண்டான லார்டு இருப்பார், அதிபதி அதுலேயே இருப்பார், இல்லை வேறு இடங்களில் இருப்பார். லக்னத்திலேருந்து 1, 5, 9ஆம் அதிபதிகள், இதை நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் டிரான்சிட்டு கொண்டு போங்க. உங்கள் லக்னாதிபதி டிரான்சிட்டில் எந்த இடத்துல இருக்கான்னு பாருங்கள். அங்கே இருந்து 1, 5, 9ஆம் அதிபதிகள் வந்து கோச்சாரத்தில் வந்து ஏதோ ஒரு அதிபதி கோச்சாரத்தில் டிரான்சிட்டில் லக்னாதிபதி நின்ற இடத்துல இருந்து 1, 5, 9 இதில் யாராவது 3 பேர் நின்னாலும் சரி, 2 பேர் நின்னாலும் சரி, ஒரு ஆள் ஒரு பிளானட் இருந்தாலும் அந்த கேள்வி அதை யாரை கேட்டாங்களோ அந்த ஜாதகர் உயிரோடு இருக்காருன்னு வந்து அர்த்தம்.
அந்த கோச்சாரத்தில் லக்னாதிபதி என்ன ஸ்தானத்துலேருந்து 1, 5, 9 இந்த 3 பிளானட்டுமே இல்லைன்னு வைங்க. ஒன்றும் அவர் ரொம்ப சீரியஸாக இருக்கணும், இல்லை ஆள் காணாமல் போயிருக்கணும், இல்லை ஆள் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு சந்தேகத்திற்கு உரிய நபர் ஒரு இறந்தவருடைய ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியும். வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. அந்த வரக்கூடிய நேரத்தில் ராகு காலம், யமகண்டம், ஹோரை, கௌரி பஞ்சாங்கம், இது எல்லாமே நம்ம அனுசரிக்கலாம். சரிங்களா? ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக அதை வந்து உங்களுக்கு காட்டி கொடுக்கும். நிச்சயமாக இறைவனும் காலமும் கிரகங்களும் நம்மை ஏமாற்றாது. தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, நம்பியோ நம்பாமலோ அந்த கிரக நிலைகளை வைத்து தான் காலமும் நாட்களும் ஓடிக்கொண்டிருக்கிறது. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனல் வந்து ASTRO FIN channel. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.